Sasikala CM ஆகணும்னு பன்னீர்செல்வம் ராஜினாமா லெட்டர் கொடுத்துட்டாருன்னு பரபரப்பான தகவல் வந்துட்டுருக்கு. ஜெயலலிதா மரணத்திற்கு அப்புறம் போயஸ் கார்டன் எப்பவும் பரபரப்பாக இருக்குது. கட்சி கூட்டணியில் எல்லாமே சசிகலாவை பார்த்து ஆதரவு தெரிவிச்சுட்டு போகிறாங்க. இப்போது சசிகலா தான் பொதுச் செயலாளராக இருக்காங்க. நெக்ஸ்ட்டு அவர் தான் சிஎம்னு பேசிட்டு இருக்காங்க எல்லாரும். பன்னீர்செல்வம் தன்னோட பதவியை விட்டு கொடுக்க ரெடியாக இருக்காராம். இந்த நிலைமையில கட்சியின் மூத்த நிர்வாகி ஒருத்தர் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் அடுத்தது யார் சிஎம்னு ஒரு ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அப்போது அதிகபட்சம் பழனிசாமியும் ஓபிஎஸ் நேமும் தான் கட்சியில் முதல்ல சொன்னாங்க. சசிகலாவோட ஆதரவு பழனிசாமிக்கு இருந்தது. ஆனால் மத்திய அரசு ஆதரவு ஓபிஎஸ்க்கு தான் இருந்துச்சு. அதனால் ஓபிஎஸ் சிஎம் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் ஓபிஎஸ் டெல்லிக்கு போய் மோடியை சந்திச்சுட்டு பேசிட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறம் போயஸ் கார்டனுக்கு போய் ஓபிஎஸ் சசிகலாட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு வந்திருக்காரு. ஓபிஎஸ் சசிகலா ஆட்சி அதிகாரமும் ஒருத்தர்கிட்ட இருக்கணும், அந்த ஒருத்தர் யாருன்னு நீங்களே டிசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை ஓபிஎஸ் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாரு. புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு நீங்கள் தான் கரெக்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் சசிகலா சிஎம் ஆகிறத ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் சசிகலா சிஎம் ஆகிறதுல ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஓபிஎஸ் தரப்பில் நம்மக்கிட்ட பேசினவங்க சசிகலா கட்டுப்பாட்டில் தான் கட்சியே இருக்குது. ஸோ அதனால் அதிமுகவில் என்னால் ஒரு பிளவும் வரக்கூடாது, அவர் நினைக்க அதிமுகவில் ஒரு பிளவும் வரக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு. அதனால் அவர் ராஜினாமா செய்கிறதுல ராஜினாமா செய்ய ரெடியாக இருக்கார்.